மூன்றாவது முறையாகவும் இந்திய பிரதமராக பதவியேற்பதற்கான அந்த போர் இப்பொழுது உச்சத்தை அடைந்திருக்கிறது. இந்திய வரலாற்றில் தொடர்ச்சியாக 3 முறை பிரதமராக ஒருவர் இருந்ததில்லை என்ற சரித்திரத்தை மாற்றி மரியாதைக்குரிய மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக இந்த பாரதத்தினுடைய பிரதமராக உறுதியேற்க போகிறார், பதவியேற்க போகிறார் என்ற நம்பிக்கையோடு உங்களிடத்திலே நான் உரையாற்றுகின்றேன். இந்தியாவிற்கும் இது முக்கியமான தேர்தல், அதே போன்று தமிழகத்திற்கும் இது முக்கியமான தேர்தல். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 38 இடங்களை பெற்றது இப்பொழுது தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம். அந்த 38 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கடந்த 5 ஆண்டுகளில் நாடாளுமன்றத்தில் அவர்கள் ஆற்றிய பணிகள் என்ன? 38 பேரும் சேர்ந்து தமிழகத்திற்கு ஒரு துரும்பை கூட அவர்கள் கிள்ளி போடவில்லை. ஆனால் மீண்டும் நாங்கள் எங்களுக்கு வாக்களியுங்கள் என்று திமுகவினுடைய கூட்டணியை சார்ந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு தேர்தல் களத்திலே நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தலில் ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு உரிய பாடத்தை தமிழக மக்கள் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் வழங்குவார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். 40 தொகுதிகளும் தமிழ்நாட்டில் தேர்தல் நடைபெற்றாலும் இந்த 40 தொகுதிகளில் மிக முக்கியமாக கவனிக்கக்கூடிய ஒரு தொகுதியாக அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதி இருந்து கொண்டிருக்கிறது. இந்த தொகுதியும் மிக ஒரு முக்கியமான தொகுதி என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். காரணம், இந்த தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர் மீண்டும் இந்த தொகுதியில் களமிறக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அவரை பொறுத்தவரையில் இரண்டாவது முறை நான் போட்டியிட விரும்பவில்லை, இந்த தொகுதி மக்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினராக நான் எதையும் செய்யவில்லை, எனவே தயவு செய்து எனக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுத்து விடுங்கள் என்று ஜெகத் ரட்சகன் அவர்கள் திமுகவிடம் கேட்டார். இது கூட கட்சிக்குள் நடைபெற்ற ஒரு கருத்துரையாடல். ஆனால் இன்னொன்றை அருமைக்குரிய பத்திரிகை நண்பர்கள் கவனிக்க வேண்டும். திமுகவில் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு விருப்ப மனுவை பெறுவார்கள். இப்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகன் அவர்கள் மீண்டும் இந்த தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று திமுகவை சார்ந்த ஒருவர் கூட அவருக்காக விருப்ப மனு இந்த தொகுதியிலிருந்து தாக்கல் செய்யப்படவில்லை.
அவர்களுடைய டிரைவர் கூட செய்யல, அவங்க வீட்டில் வேலை செய்யறவங்க கூட செய்யல. இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய ஒருவர் கூட ஜெகத் ரட்சகன் அவர்கள் மீண்டும் இந்த தொகுதியில் போட்டியிட வேண்டும் என்று விருப்பம் தெரிவிக்கவில்லை. மாறாக 60 பேர் ஜெகத் ரட்சகன் அவர்களுக்கு இடம் சீட்டு கொடுக்க கூடாது என்று திமுகவினுடைய தலைமையில் மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இதைத்தான் அருமை பத்திரிகை நண்பர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்வது என்னவென்று சொன்னால், திமுகவை சார்ந்தவர்களே ஜெகத் ரட்சகன் அவர்கள் மீண்டும் போட்டியிட விரும்பவில்லை என்கின்ற பொழுது இந்த தொகுதியை சார்ந்த மக்கள் எப்படி ஜெகத் ரட்சகன் அவர்களை மீண்டும் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்வார்கள் என்பதை உங்களுடைய சிந்தனைக்கு நான் விடுகிறேன். எந்த தகுதியும் இல்லாதவர், எந்த உரிமையும் இல்லாதவர் ஒரு தேர்தலில் நிற்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு அடிப்படை தகுதிகள் இருக்க வேண்டும். இந்திய குடிமகனாக இருந்து போட்டியிடக்கூடிய தகுதி வந்துவிட்டால் அந்த தகுதியை நான் சொல்லவில்லை. இந்த மக்களுக்கு சேவை செய்யக்கூடியவராக, இந்த மக்களுடைய பிரச்சனைகளை உணர்ந்த நாடாளுமன்றத்தில் இயக்கங்களில் சிறந்த கருத்துக்களை நாடாளுமன்றத்தில் வைக்கக்கூடியவராக, தன்னுடைய வாழ்நாளில் பொது வாழ்க்கையில் தூய்மையானவராக, நேர்மையானவராக, ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக ஒருவர் இருக்க வேண்டும். நாளை வேட்புமனு நிறைவு செய்யப்படுகிறது. வேட்புமனு நிறைவு செய்யப்பட்டு அது பரிசீலிக்கப்பட இருக்கிறது. ஆனால் அதற்கு முன்பாக நான் சொல்லுகிறேன், நாடாளுமன்ற வேட்பாளராக போட்டியிட தகுதியில்லாத ஒருவர் தான் ஜெகத் ரட்சகன் அவர்கள் என்பதை மக்கள் முன்னால் நான் தோலுரித்து காட்டுவேன். அரக்கோணம் தொகுதி எப்படிப்பட்ட தொகுதி? இந்த தொகுதி என்பது பல்வேறு சிறப்புகளை கொண்ட தொகுதி. இந்த தொகுதி திப்பு சுல்தான் வெள்ளையர்களை விரட்டி இந்த இடத்தில் வெள்ளையனுக்கு எதிராக வெற்றி கொடியை நாட்டிய பகுதி இந்த பகுதி. 6 கோணங்கள் என்று சொல்லக்கூடிய 6 ஊர்களை இணைக்கக்கூடிய பகுதி என்பதால் இது அரக்கோணமாக மாறியதாக வரலாறுகள் சொல்லுகிறது. ஆனால் இந்த அரக்கோணத்தினுடைய நிலைமை என்ன? நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பிற்குரிய அண்ணன் பார்த்திபன் அவர்கள் சொன்னார், வழக்கறிஞர் பாலு வேட்பாளராக நிறுத்தப்பட்டதற்கு பிறகு இந்த தொகுதியினுடைய அனைத்து பகுதிகளுக்கும் வல்லுநர் குழுவை நான் அனுப்பியிருக்கிறேன். அந்த வல்லுநர் குழு இந்த பகுதியில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆய்வு அறிக்கையின் அடிப்படையில் அரக்கோணம் தொகுதியினுடைய தேர்தல் அறிக்கையை நான் விரைவில் வெளியிட இருக்கிறேன். அதில் பல்வேறு தகவல்கள் உங்களுக்கு நான் வழங்க இருக்கிறேன். ஏனென்று சொன்னால், இந்த தேர்தலில் நான் ஏதோ கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டு விட்டேன். உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக இருந்தேன். என்னை நாடாளுமன்றத்தில் நான் வக்கீலாகவும் இருக்கிறேன், வேறு எதுவும் செய்கிறேன், எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள், நான் எம்பியா இருந்தால் எல்லா சௌகரியத்தையும் அனுபவிக்கலாம் என்பதற்காக மட்டும் நான் இந்த தொகுதிக்கு வேட்பாளராக வரவில்லை என்பதை இந்த நேரத்திலே உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி என்பது மிக முக்கியமான பதவி. ஏதோ கோயிலுக்கு நிதி கொடுப்பதும், கல்யாணம் என்று சொன்னால் அந்த கல்யாணத்துக்கு கூட வராமல் 5ம் 10ம் அவர்களுக்கு அன்பளிப்பை வழங்குவதும், வந்து வாக்குகளை பெற்ற பிறகு மீண்டும் இந்த பகுதியின் பக்கமே திரும்பி பாராமல் இருப்பதும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருடைய பணி என்பது. இந்த நாட்டினுடைய கடைகோடி மக்கள், ஏழை எளியவர்கள், இங்கே இருக்கக்கூடிய அருமை தாய்மார்கள், அவர்கள் எல்லா சுதந்திரத்தோடும் எல்லா உரிமையோடும் வாழ்வதற்கு வழி செய்வதற்கான சட்டத்தை இயற்றக்கூடிய இடம்தான் நாடாளுமன்றம். அங்கே இயற்றக்கூடிய சட்டத்தின் அடிப்படையில் தான் நாம் எல்லாம் இன்றைக்கு சுதந்திரமாக இந்த நாட்டிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நாடாளுமன்ற தொகுதியினுடைய 15 லட்சம் பேருடைய வாக்குகளை பெறுகிறார் ஜெகத் ரட்சகன். கடந்த 5 ஆண்டுகளில் நாடாளுமன்றத்தில் இந்த 15 லட்சம் மக்களுடைய பிரதிநிதியாக அவர் செய்தது என்ன என்ற கேள்வியை இந்த அறிமுக கூட்டத்தின் மூலமாக நான் எழுப்ப ஆசைப்படுகிறேன். அருமை சகோதரர்களே, இந்த தருணத்தில் நீங்கள் தயவு செய்து சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ராணிப்பேட்டை தொகுதி என்பது இந்த சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் சொல்கிறேன். நாவலாக் பண்ணையில் உள்ள வேளாண்மை கல்லூரி ஒன்று தொடங்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை இத்தனை காலமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அது நிறைவேற்றப்படவில்லை. அதே போன்று வாலாஜாவில் உள்ள தலைமை மருத்துவமனை அனைத்து வசதிகளையும் கொண்ட ஏழை எளிய மக்கள் அனைத்து தரப்பு நோய்களுக்கும் அங்கே வைத்தியம் செல்வதற்கான அனைத்து அடிப்படை வசதி ஏற்படுத்தி தர வேண்டும் என்ற கோரிக்கை இன்று வரை இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் திமுக ஆட்சி, இவர் நாடாளுமன்ற உறுப்பினர், என்ன கிழிச்சார்? இதுதான் என்னுடைய கேள்வி. இந்த கேள்வியைத்தான் இங்கு இருக்கக்கூடியவர்கள் மக்கள் நம்முடைய வாக்காளர்களிடம் சென்று நாம் கேட்க வேண்டும்.